Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு மையத்தில் இருக்கும் கர்த்தர். ஆதார வசனம் 1 ராஜாக்கள் 6ஆம் அதிகாரம் 13வது வசனம். இஸ்ரவேல் புத்திரர் நடுவிலே வாசம் பண்ணி என் ஜனமாகிய இஸ்ரவேலை கைவிடாதிருப்பேன். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, நீர் நடுவில் இருக்கிறது என்பதை, கைவிடாமல் இருக்கிறது என்பதை இன்று இந்த செய்தியை கேட்பவர்களுக்கு பிரத்யட்சமாக காட்டுவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். நாம் எதை கற்று இருக்கிறோமோ, புரிந்து இருக்கிறோமோ, அது ஆவிக்குரிய காரியமாகட்டும், உலக வாழ்விற்குரிய காரியமாகட்டும், இதில் நல்ல தொடர்ந்த முன்னேற்றம் இருக்க வேண்டும். ஒரு படி மேலே மேலே செல்ல வேண்டும், நிதானமாக. உதாரணமாக சமையல் கற்றிருக்கிறோம், கற்று வருகிறோம் என்றால் இதில் போன வருடத்தை காட்டிலும் இந்த வருடம் சற்று வித்தியாசமாக செய்து இதில் தேறினவர்களாக நாம் காட்டும்போது குடும்பத்தாருக்கு சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். நாம் செய்யும் வேலை தினப்படி வேலையாக இருந்தாலும் அதில் ஒரு லகுவும் மெருகும் இருக்க வேண்டும். அதிகம் பேசுபவர்களாக இருந்தால் இது நல்லதல்ல என்று புரிந்த பின் கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து நிதானத்திற்கு வந்துவிட வேண்டும், வந்திருக்க வேண்டும். அதிக வார்த்தையில் பாவம் இல்லாமற் போகாது. இந்த சத்தியத்திற்கும் மதிப்பு கொடுத்ததாக இருக்க வேண்டும். ஆபீஸ் வேலை ஒரே வகைப்பட்ட வேலையாக இருந்தாலும் இத்தனை கால எக்ஸ்பீரியன்ஸு அப்புறம் அதில் மேன்மையும் தரமும் வேகமாக செய்யும் ஆற்றலும் வந்திருக்க வேண்டும். இத்தனை வருடங்களாக ஆலயத்திற்கு போகிறோம், எத்தனையோ சத்தியங்களை கேட்கிறோம், முறையாக ஆண்டவரை தேடுகிறோம், வளர்ச்சி இல்லாமல் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் இப்படித்தான் நிலம் தண்ணீரை குடித்து குடித்து தன்னில் விதைக்கப்பட்ட விதையை முளைப்பிக்க வேண்டும். இல்லாவிட்டால் அதற்கு பெயர் மலட்டு நிலம், வறண்ட நிலம், வாய்க்காத நிலம். நம் சுபாவத்தில் நல்ல மாற்றம் இருக்க வேண்டும். பிரச்சனையை கையாளுவதில் தேறினவர்களாக இருக்க வேண்டும். இத்தனை வருடங்கள் சபைக்கு போய் இதை செய்யாவிட்டால் என்ன பிரயோஜனம்? நமது விசுவாசம் பாராட்டுவதற்குரியதாக இருக்க வேண்டும். மனதிலே ஆத்துமாவிலே ஒரு அலாதி அமைதி வந்திருக்க வேண்டும். இந்த அமைதி எதை குறிப்பிடுகிறது என்றால், கர்த்தர் எனக்காக கல்வாரி செய்து முடித்துவிட்டார், இப்போது என் வாழ்விலே என்னுடைய எல்லையிலே எங்கெங்கு செய்ய வேண்டுமோ அதை நேர்த்தியாக நிறைவேற்றி கொண்டிருக்கிறார், நான் அலைபாய வேண்டிய அவசியமில்லை என்பதை காட்டுகிறது. இந்த முன்னேற்றம் வருவதற்கு அடிப்படை காரணம் அடிப்படை சத்தியத்தை அப்படியே கிரகித்து கொண்டதாகும். அது என்ன? கர்த்தர் என் நடுவில் இருக்கிறார், என் குடும்பத்தில் என் திருச்சபையில் உலாவிக் கொண்டிருக்கிறார் என்றும் என் இருதயத்தில் வாசம் செய்கிறார், அவர் அறியாது ஒன்றும் இல்லை என்பதை அறிந்ததினால் வந்த மெச்சூரிட்டி. எல்லாருக்கும் தெரியுமே, அவர் நடுவில் வாசம் செய்கிறார், அவர் நம்மை விட்டு விலகுவதுமில்லை, கைவிடுவதும் இல்லை என்று. ஆம், யாவரும் படித்திருக்கிறோம், அறிவோம். அறிந்த அந்த மகா பெரிய வல்லமையோடு நாம் இடைப்பட்டோமா, பேசினோமா என்பதை பொறுத்துத்தான் வாழ்.
அவரது பிரசன்னத்தை அனுபவிக்கிறோமா என்பதை பொறுத்துத்தான் நமது வாழ்வின் முன்னேற்றம். நீ எப்போது என்னோடு இருக்கிறாய், என்னுடைய வேலெல்லாம் உன்னுடைய வேல் என்று லூக்கா 15:30 சொன்னார். இதை நாம் சுவாசம் போல எடுத்து நம் இருதயத்தில் வைத்து அங்கீகரித்து ஆம் அப்படித்தான் என்று முழு மனதோடு ஏற்றுக்கொண்டவர்களுக்கு அத்தனையும் வந்து வாய்க்கும். இதை ஏற்றுக்கொண்டவர்கள், கர்த்தரின் வாக்கை ஏற்றுக்கொண்டவர்கள் இருதயத்தில் அவர் எங்கேயோ கேட்கக்கூடாத தூரத்தில் இல்லை, உள்ளே உள்ளேயே எனக்குள்ளேயே வாசம் செய்கிறார், சகலத்தை பார்த்து கொள்வார் என்ற திடத்துடன் அமைதியாக வேலை செய்வார்கள். சும்மா இருக்க மாட்டார்கள், சுறுசுறுப்பாக இருப்பார்கள், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்திருப்பார்கள். இவர்களது ஜெபத்தில் ஒரு மேன்மையும் உறுதியும் பார்க்கலாம். ஜெபித்துவிட்டு பெற்றுக்கொண்டேன், அந்த நேரத்தில் வந்து அந்தந்த நேரத்தில் வந்து சேரும் அட்ரஸ், என்னுடைய அட்ரஸ் தெரியும் என்ற நோக்கத்தோடு தெளிவாக இருப்பவர்கள். இதுதாங்க பெரிய முன்னேற்றம். அடுத்து வெளி சத்தத்தை முற்றிலுமாக நிறுத்தி விடுவார்கள். அவங்க இப்படி சொன்னாங்க, இவங்க அப்படி சொன்னாங்க, என்னை மதிக்கலை, உன்னை மதிக்கலை, என்னை திருப்பிக்கிட்டு போனாங்க. இது அத்தனை இவர்கள் பக்கமே வரவே வராது. உலகத்திற்கு பதில் சொல்வது, யாரையாவது ரெக்கமெண்டேஷன் பிடிக்கணும், யாரை பிடிப்பது தெரியவில்லை, இந்த புலம்பல் இவரிடம் இருக்காது. ஏனெனில் இவர்கள் நடுவில் குடிகொண்டிருக்கும் அந்த ஜீவனுள்ள தேவனோடு உறவில் நிலைத்து பேசிக்கொண்டே இருப்பவர்கள். உங்கள் பிள்ளை ஏதாவது வேண்டும் என்ற நிலை வரும்போது மட்டும் உங்களோடு பேசுகிறது, கேட்கிறது, பெற்றுக்கொள்கிறது. அடுத்த தேவை எப்போவோ அப்பத்தான் இந்த பிள்ளை உங்களிடம் வருகிறது என்றால் உங்கள் மனம் எப்படி இருக்கும்? அப்படித்தான் பரலோக தகப்பனுக்கும் இருக்கும். நான் என் பிள்ளையின் இருதயத்தில் இருக்கிறேன், என்னை விட்டு மற்ற எல்லாரோடும் பேசுகிறாள், ஃபோன் பேசுகிறாள், கேட்கிறாள், உதவி கேட்கிறாள், என்னிடம் தேவை என்பது மட்டும்தான் வருகிறான் என்ற ஒரு அங்கலாய்ப்பு. இந்த அங்கலாய்ப்பு அவரிடமிருந்து தான் நமக்கு வந்தது. அவரோடு தொடர்ந்து தொடர்பு நிலையிலேயே இருந்து பழகி கொண்டு பேசிக்கொண்டே வரும் வாழ்வு வேற லெவலுங்க. அது ஒப்பற்ற நிலை, அதை யாரும் எட்டி பிடிக்க முடியாது. தாவீது எல்லாவற்றையும் கர்த்தரோடு பேசினார். உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்கிறீர்களா? சங்கீதத்தை வாசியுங்கள். ஆடு மேய்த்தவன் அரசனானான். நீங்களும் நீங்கள் செய்த தவறை சொல்லுங்கள். சாரிங்கப்பா, இனிமேல் செய்ய மாட்டேன், மன்னியுங்க, கேளுங்கள். அப்பா இந்த வேலையை உதவி செய்யுங்க. இந்த கூட வேலை செய்கிற வீட்டு பொண்ணு கொஞ்சம் பணம் கொடுத்தேன், ஒரு சாரி கொடுத்தேன், இந்த கிருபையை கொடுத்ததுக்கு ஸ்தோத்திரம். புரியாமல் என் கணவர் காலையில் கத்தி விட்டார், நான் அமைதி காத்தேன். பின்ன உணர்ந்து சாரியமா என்று கேட்டார். இந்த கிருபைக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய தினம் போல இன்னும் சீக்கிரமாக நேர்த்தியாக வேலை செய்ய உதவுங்கப்பா. இன்னும் இன்னும் இப்படி என்னெல்லாம் தினப்படி நடக்கிறதோ அவரோடு பேசுங்கள், அவரோடு பேசுங்கள். உங்கள் உள்ளத்தில் இருக்கும் ஆவியானவரோடு பேசிக்கொண்டே வேலை செய்யுங்கள். செய்து முடித்தது நன்றி அப்பா என்று சொல்லுங்கள். ஆரம்பிக்கும் முன் உதவுங்கப்பா என்று கேளுங்கள். இது காசா பணமா? எல்லாம் நேரம் ஆகிவிடப் போகிறது.
அப்பா, இந்த காரியத்தில் எனக்கு நிலையான விசுவாசம் இல்லை, அப்பப்போ சந்தேகம் வருகிறது, பயம் வருகிறது, உதவுங்கப்பா என்று கேளுங்கள். இருதயத்தை அப்படியே காண்பித்து கொண்டே வேலை செய்யுங்கள். நீங்கள் காண்பிக்காவிட்டாலும் அவருக்கு தெரியும். ஆனாலும் உங்கள் இருதயத்தை அப்படியே காண்பீங்கள். மகளே, மகனே, சீக்கிரமாக அது உங்கள் வாழ்வில் பெரிய திருப்புமுனையை காண்பீர்கள். இந்த பழக்கத்தை நீங்கள் ஏற்படுத்தி கொண்டால் அவருடைய பிரசன்னத்திற்குள்ளே இருந்து கொண்டு அவரோடே நீங்கள் பேசிக்கொண்டு இருப்பீர்களானால் உங்கள் வாழ்வில் பெரிய மகா மகா பெரிய முன்னேற்றம் உண்டாகும். அவர் நடுவில் இருக்கிறார், கைவிட மாட்டார். அப்படியாக்கும் இப்படியாக்கும் என்று வசனங்களை மனப்பாடம் பண்ணி எனக்கு தெரியும் என்ற நிலையில் இருந்து மேலே மேலே சென்று அவற்றை உரிமையாக்கி கொள்ளுங்கள். மாற்றம் பெற்று வருகிற நல்ல சுபாவத்திற்கு நன்றி சொல்லுங்கள். சுபாவம் மாற வேண்டும், நல்ல சுபாவமாக வெளிப்பட வேண்டும். இந்த நிலை உங்களுக்குள்ளே நிலைத்திருக்குமானால் அற்புத பக்குவ நிலைக்கு வந்துவிட்டீர்கள். எந்நேரம் தேவ பிரசன்னத்திற்குள் தான் இருக்கிறீர்கள் என்பது உங்களுக்கு தெரியும். இனி நீங்கள் யோவான் 14:12 இயேசு சொன்னது போல அவரை காட்டில் பெரிய காரியங்களை செய்வீர்கள். உங்களை அத்தனை ஜெபத்திற்கும் பதில் கொடுக்க கர்த்தர் தயார் நிலையிலேயே இருக்கிறார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உங்களது பிரசன்னத்தை இழுக்க முடியாது, ஆனால் உங்களது பிரசன்னத்திற்குள்ளேயே இருக்கலாம் என்பதை கற்றோம். அத்தனையும் கேட்டு கேட்டு பெற்றுக்கொள்வோம். நீர் எங்கள் நடுவில் உங்கள் உள்ளத்தில் இருக்கிறீர், கிரியை செய்து கொண்டு இருக்கிறீர் என்பதை நீர் காட்டப் போறதற்காக ஸ்தோத்திரம். நீர் எங்கள் நடுவில் இருக்கிறீர் என்பதை எங்களுடைய பேச்சு, சிந்தனை, செயலை நாங்களும் தினமும் காட்டுவதற்கு கிருபை தாருங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.